என்ன செய்ய?
நேரம் கட்ட நேரத்துல இது என்னம்மா செய்ய போற அப்படின்னு சொல்லும் போது அடிப்படையில கையை வைத்து முந்தாணி சேலையில் இருக்கிறார்.
சரி.
அதிலே ஒரு முடித்திருந்தது.
ஆமையா.
முடித்து விளைத்தாள்.
ஆமோ.
உள்ளே இருந்த சிமிழ் எடுத்து கையிலே கொடுத்தாள்.
சரி.
சுவாமி, இது உள்ள ரெண்டு ஜீவராசிகள் இருக்கிறது.
என்ன இருக்கும், என்ன இருக்குமா அது?
அந்த ஜீவராசிகளை நீங்கள் படியளக்கவில்லை.
என்ன? நான் படி அளந்தாங்க.
அப்படியா?
ஆமா.
நீங்க அப்ப திறந்து பாருங்கன்னு பகவான சொல்ற.
அப்படி
பகவான சொல்லுகிறார்கள், ஏ பார்வதி, நான் திறந்தேனானா அது தவறு வந்து சேர்ந்துடும்.
சரிதானே? என்னம்மா? அது உண்மைதானே?
அதனால் அடைத்தவளை நீனே திறந்து பாரு என்று சொல்லி சிமிழை திறந்து பார்த்தாள் பார்வதி.
அதான கேட்க. என்ன ஆச்சு? என்ன
உள்ளே இருந்த இரண்டு சித்தரமும் எப்படி இருக்கு தெரியுமா மாப்பிள்ள?
அந்த சித்தர் எப்படி இருக்குது?
திரையரிசியை வாயிலே கவி கொண்டு ரெண்டும் அப்படியே சுத்தி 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 எப்படி வருது?
எப்படி என்ன செய்தாரு? எப்படி எப்படி ஐயா?
சுத்தி சுத்தி வருவதையா சூழவட்டம். அந்த திரையரிசி கவி கொண்டு சுத்தி சுத்தி வருவதையா. ஏ அதை கண்ட பார்வதியா அச்சம் கொண்டு நின்றாளே. பகவான் கிட்ட ஓடி வந்து, ஆண்டவனே பகவானே, அடியாரும் திருந்தவரை தெரியாம செய்த குற்றம் ஏ சிவபெருமான் பொறுக்கணுமே, தெரியாம செய்த குற்றம் பகவானே பொறுக்கணுமே, ஆண்டவனே ஈஸ்வரனே, அடியாரும் செய்த குற்றம், அடியாரும் செய்த குற்றம் இந்த ஆண்டவனே பொறுக்கணுமே. நான் தெரியாம செய்த குற்றம் அந்த சிவனாரே பொறுக்கணுமே. ஆறு பிழை 100 குற்றம் ஆண்டவனே பகவானே. ஆதிசக்தி சொல்லுவாரா? கடவுளான சிவபெருமான் கடவுள் அவர் அது சொல்வார். அத்தானே பகவானே, அடியா நானும் தவறு செய்தேன், தெரியாம செய்த தப்பு, அண்ணன் தெரியாம செய்த தப்பு, ஆனா சிவனார பொறுக்கணும்.
நாடிய நானும் செய்த குற்றம் அரணாரே பொறுக்கணுமே. நான் தெரியாம செய்த குற்றம் சிவனாரே பொறுக்கணுமே. ஆறு பிழை நூறு குற்றம் ஆண்டவனே பொறுக்கணுமே. ஐயரே சிவபெருமான் பார்வதியா செய்த குற்றம், பார்வதியா செய்த குற்றம் பரமசிவம் பொறுக்கணுமே. ஆண்டவ பகவானே, தெரியாமல் செய்த குற்றத்தை சிவனாரே பொறுக்க வேண்டும் என்று இந்த விதமாக சொன்ன போது அப்பந்தான் சொல்லுகிற 6 பிள்ளை 100 குற்றம் அறந்தாரே, நான் உங்க மனைவி இல்லையா, நான் தெரியாம செய்துட்டேனே.
ஆமா ஆமையா. ஆமா ஆமா. என்னய்யா? பகவானே. உண்மைதானே. ஆமா பகவானே.
பகவானுடைய கணிப்புல பகவான் மேல சந்தேகப்பட்டு பகவானை பரிசோதனை பண்ணிய காரணத்தினால் நாளே ஒரு நாளும் நீ 3 பிறவியாக பிறப்பாய்.
சரி. என்னய்யா? என்ன என்னென்ன? ஆமா ஆமாம்மா.
என்ன பிறவிலாம் தெரியுமா?
அப்படி என்னய்யா பிறகு எனக்கு?
மலையரசனுக்கு ஒரு மகளாகவும், மலந்தாவுக்குள்ள பேச்சு பிரம்மசக்தியாக ஒரு பிறவி.
ஆமா உண்மைதானே.
இரண்டாவது பிறவி
என்ன பரவியா?
தர்க்கராஜனுக்கும் தாரகாவள்ளிக்கும் தாரகா வனத்திலே போய் ஒரு பிறப்பு பிறப்பார்.
என்ன பரவியா?
மூணாவது பிறவி மூ லோகத்துக்கு ராணியாக, மக்களை பேசும் தெய்வமாக, அஷ்ட காரியங்களாக 8 காரியங்களாக பிறப்பார்.
என்னய்யா என்னய்யா? ஆமா ஆமா. அப்படி. ஆஹா, அதான் கேட்க.
போய் வாங்க கொடுத்த போது பகவானை விட்டாளா இவன்?
அப்படி. விடமாட்டானா?
சுவாமி நீங்களும் படியளக்க போறேன்னு போறீங்களே.
ஆமா, அதுக்கு என்ன?
அத்தானோ அத்தா, ஏதோ பகவானே கடவுளே சிவபெருமானே,
எத்தனை மணிக்கு அத்தா? என்னம்மா சொல்லுத? என்ன என்னாச்சம்மா?
நீங்களும் படியளக்க போயிடுறீங்க.
ஆமா, அதுக்கு என்ன?
படியளக்க போறேன் படியளக்க போறேன்னு போறீங்களே.
ஆமா ஆமா.
நீங்க படியளக்க போற பின்பு என் அத்தா நான் ஒத்தையில இருக்கேனே, நான் ஒத்தையில இருந்தாலும் எனக்கு என்னோட இருந்து விளையாடுவதற்கு என்ன எப்படி கேட்கிறா தெரியுமா?
என்னமாச்சு? அதுக்கு நான் இல்லையா? என்னம்மா? என்னம்மா சொல்லுத? என்ன? பாரு என்னைய கேட்கா?
கணவன் இல்லாத கை குழந்தை ஒன்று கேட்க போகிறார்கள்.
ஆமா ஆமாம்மா.
எப்படி கேட்கிற தெரியுமா?
எப்படி எப்படியா?
கொஞ்சம் நல்ல விளையாட குழந்தை ஒண்ணு வேணும், மடியில் வைத்து விளையாட மகள வரம் ஒண்ணு வேணும். எனக்கு கணவன் இல்ல கை குழந்தை, புருஷன் இல்ல புத்திரனோ, ஆண்டவனே பகவானே எங்களுக்கு வேணும் ஐயோ. கடவுள்கிட்ட கேட்ட போது சொல்லுறாரே பார்வதியே, எந்த பிள்ளை கேட்டுட்டாரோ, எந்த பிள்ளை கேட்டுட்டாரோ, ஆனா பிள்ளை கேட்காரம்மா. போடே ஏ பார்வதி, இந்த உலகத்தில எந்த பிள்ளை வரம் கேட்டாலும் ஆணவன் இல்லாத ஆண் குழந்தை கேட்கேடி. ஆதி கைலாசத்தில் இருக்க மாட்டா, அது ஒரு பக்கம்.
உண்மைதானே?
அதனா ஒண்ணு என்ன சொல்லுகிறான் தெரியுமா?
என்ன என்னையா என்ன சொல்ல ஐயா?
ஏ பாரதி, இந்த ஆதி கைலாசத்துல நீ புள்ளவரம் கேட்கிய, புள்ளவரம் கேட்கும் போது ஆனா உனக்கு யாருக்கு நீ ஆன மாதிரி ஒரு புள்ள, இப்படி அழகா ஒரு புள்ள, ரெண்டு புள்ள கொடுத்திருக்கிற.
என்னத்தா? என்ன என்னய்யா? ஆமா ஆமா. என்ன என்னய்யா? என்ன எதுக்கு இது? எதுக்கு ரெண்டு பேரும் ஒண்ணுக்கும் அவன்டா.
எதனால அப்படி சொல்ற?
ஆளை போல அழகுன்னு சொல்லியல,
ஆமா, மூத்த மகன் விநாயகன்.
அவன் தாய போல பொண்ணு கட்டி குளத்தாக்கார வரப்பக்கார எல்லா காரமும் உட்காந்துருக்கான்.
ஏன் அங்க போய் உட்கார்ந்துருக்காரு?
என்ன போல பொண்ணு வேணுமா?
என்னப்பா, தாயை போல குணமும் தாயை போல பண்பும் தாயை போல ஆசாரமும்.
என்ன போல பொண்ணு வேணுமா? குணமுடைய பொண்ணு வேணுமா?
ஆமா, அப்படி கேட்டான் பாருங்க.
அப்படியே அவன் காத்திருக்கானே. சரி,
அதனால அவர் சந்தி தூரம் இருக்கிறார்,
அவன் கைலாசம் ஆகாது என்ன இருக்கானே.
அதனால அவனும் இல்லை. இளையவன் வேலவன் எங்கே போனார்கள் என்று கேட்டான்.
அவன் அநியாயத்தை கேட்காதுங்க.
என்ன?
அவன் அப்பனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, இவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி. என்ன என்ன செய்ய?
சரி, என்ன செஞ்சா? எங்க போயிட்டான்?
அவன் வள்ளியை தேடி கிளம்பி போயிட்டான்.
ஒண்ணுக்கு ரெண்டு கேட்டி ஓத்திரியம் தாங்க முடியாம 6 கமலத்தில் வீட்டிருந்தான் கந்தன், கடம்பன், கதிர்காமவேலன், முத்துக்குமரன்,
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
முருகன். திருச்செந்தூர் கடல்ல போய் கோமலத்தாண்டியா நிக்கிறார்.
ஐயோ ஐயோ,
சுனாமியை வென்ற சுப்பிரமணியன்.
அது வாசத்தான்.
அப்படி இருந்து வரும்போது அப்படி இருந்து வரும்போது அப்படி இருந்து வரக்கூடிய நேரத்தில் அது போனாலும் பரவாயில்ல, எனக்கோ நான் கேட்ட பிள்ளை எனக்கு வேண்டும்.
அவையா வாங்க வாங்க. இல்லையா? ஆமா ஆமா அவையா.
எப்படி கேட்கிறேன் தெரியுமா?
எப்படி என்ன கேட்கிறேன்?
ஏ கணவன் இல்லா கை குழந்தை கடவுளே நீர் புருஷன் இல்லா எந்தனுக்கு பகவானே.
வரும்போது கேட்ட வரம் தந்திரான். கைலாசத்தில் இருந்திடு சொன்ன வரம் தந்திரான். சொல்லுறாரே பரமசிவம். ஏடி ஏடி பார்வதியே, கணவன் இல்லா கை குழந்தை கடவுள்கிட்ட கேட்காதேடி, கைலாசத்தில் இருக்க மாட்டா. புருஷன் இல்லா புத்திரனே, புருஷன் இல்லா பூலோகம் போகாதடி. இந்த வரம் கேட்டையானால் இன்னும் வரங்காலம்மா, எந்த வரம் கேட்டுட்டாலோ இந்த வரம் கேளாதம்மா, பிள்ளை வரம் கேட்டுட்டாலோ கணவன் இல்ல கை குழந்த கடவுள்கிட்ட கேட்காதம்மா, புருஷன் இல்ல புத்திரனே என்ன நிறங்காலம்மா, எந்த வரம் கேட்டுட்டாலோ இந்த வரம் கேளாதம்மா, ஒன்றரைக்கு தரணுமானா எந்த வரம் கேட்டுட்டாலும் கைலாசத்தை கேளுதாரே, பக்தர்களை கேளுதாரே, நாடே கேளு உனக்கு தாரே, ஆதிகையை கேளுதாரே. ஆனா கணவன் இல்லாத குழந்தை இந்த கடவுள்கிட்ட கேட்காதம்மா, அந்த புள்ள கேட்டாயானா நாளை ஒரு காலத்தில உந்தனுக்கும் அடங்க வேண்டாம், எந்தனுக்கும் அடங்க வேண்டாம், ஒருவர் சொல்லும் கேட்க மாட்டா, அடங்கா பிடாரி போல இருப்பாரம்மா பார்வதியே. இந்த வரம் வேண்டாம் அம்மா சொன்னதாரே சொல்லுதாரே ஆண்டவரே பரமசிவம், அத்தாரே ராஜமன்னா, எனக்கு வைத்த மணவாளா எங்குறைய கேளுமையோ, இந்த நல்ல கையில எனக்கு புள்ள வேணுமையோ, இந்த புள்ள தந்திரானா ஐயா, இந்த புள்ள தந்திரானா நான் கையில இல்ல இருப்பேனையோ. அவன் கையில இருக்க மாட்டான். எப்ப கணவன் இல்ல கை குழந்த ஒந்தனுக்கு தந்தேனானா கையில இருக்க மாட்டான். கனகவரம் வாங்கிடுவான். நாளை ஒரு காலத்தில உன்னையும் மதிக்க மாட்டான், என்னையும் மதிக்க மாட்டான், இவன் சொல்ல கேட்க மாட்டான். தேவர்களை பிடிப்பனம்மா இருக்க மாதிரி அந்த பிள்ளை உனக்கு வேண்டாம் என் மகளை என்று சொல்லி சொல்லுதானே உமைய வேணும். அத்தானே பகவானே எப்படி இருந்துட்டாலும் அந்த புள்ள எனக்கு வேணும் என்று அவள் சொல்லும் போது சிவங்கிட்ட கேட்டதால சிவசோடலை திறக்க வேணும். கேட்டுட்டாரே பார்வதியா, பார்வதிட்ட விவரத்தை எல்லாம் உனக்கும் அடங்க மாட்டான், எனக்கும் அடங்க மாட்டான், உலகத்துக்கு அடங்க மாட்டான், ஒருவர் சொல்ல கேட்க மாட்டான், அடங்கா அப்படி போல கைலாசத்தில் இருக்க மாட்டான். அந்த கட்டி மவனை கேட்கறம்மா யார வரம் கேளுறாரு, இந்த வாரம் உனக்கு வேணும், பிடிவாதம் பிடிக்காத ஆண்டவனே பகவானே, இந்த பிள்ளை தந்ததாரோ தர விட்ட போரும் ஐயா, இந்த வரத்தை தந்திரானா ஈஸ்வரோட இருப்பேன் என்று பார்வதியா சொன்னதாலே பகவான் சொல்லிட்டாரே, இவனால பெருமை இல்லை, உனக்கு சிறுமை வந்து சேருமேடி, உனக்கு பெருமை வந்து சேராதேடி, எந்த பேச்சை கேளு அம்மோ என்று அவன் சொன்னதாலே பிடிவாதம் பிடித்தாரே, பிடிவாதம் பிடித்தாரே, உனக்கு பிள்ளை நானும் தாரேனடி.
என் மகளே கேளுதம்மோ, அந்த வர உனக்கு தார கட்டி மாவா சொன்ன போது வடக்கு கோட்டை வாசலில ஆளுப்பு மண்டபத்தில் மண்டபமும் இருக்குதம்மோ. சிவலோக மண்டபத்தில் 1000 மண்டகம்தான் மண்டபம் தான் இருக்குதம்மா. ஆயிரங்கால் மண்டபத்தில் மணி விளக்கு ரொம்ப உண்டு. 1008 திருவிளக்கு, 1008 விளக்கு இருக்கு. 32 தூணு உண்டு. தூணுக்கு முன்னால வெள்ளிக்கிழமை சாமம் போல குளிக்கணுமே வரணும் அம்மா. குளித்து நல்ல நீராடி செவ்வேந்தி பட்டி கட்டி சீக்கிரமா வரணும் தாயே. 12 மணி அளவு அத்த சாம நேரத்தில அத்த சாம நேராதி சாமம் போல அந்த சாமத்தில வருவாள. குளித்து நீராடி அவ கண்களை இறுக்கி கொண்டு கண்களை மூடி இருக்கணுமே.
உண்மைதான் ஐயா.
கண்களை திறக்காம
என்ன என்னய்யா?
அரணே அரணே என்று அரகரா சிவனே என்று அந்த ஆண்டவன நினைக்கணுமே.
ஆமா ஆமையா.
பொல்லாத வகைகளெல்லாம் ஆண்டவரே பரமசிவோ அத்தானே சிவனத்தானே, அத்தானே சிவனத்தானே. அங்க பகவனுடைய வார்த்தை கேட்டு ஓ அத்தானே பரமசிவமே,
ஆமா ஆமையா.
ஆண்டவா.